om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே என் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடு நீ வாழ ஆரம்பிச்சிட்டீனா அடுத்தடுத்து எல்லாமே உனக்கு சுகமாக சந்தோஷமான நல்ல விஷயங்களாக உன் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிச்சிரும். அதையும் இதையும் யோசிச்சு கவலைப்பட்டதெல்லாம் இன்று இரவோட முடிஞ்சு போகட்டும். நாளை விடியலை கண்டிப்பா நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகும் விடியலாக இந்த சாயப்பா உருவாக்கி கொடுக்குறேன். கரை சேர தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன்னை கரை சேர்த்து உன் வாழ்க்கையை மெருகேற்றி உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைக்க இந்த சாயப்பா வந்துட்டேன் என் செல்லமே. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு அவசியமான நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இருக்கிற இடமெல்லாம் நீ என்னை வந்து பார்த்துட்டு போறனாலே கண்டிப்பா அதற்குரிய பலன்களை உன் வாழ்க்கையில நான் கொடுத்தே தீருவேன். உன்னை உயர்த்தி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். எப்பொழுது எந்த நாளில் எந்த நேரத்தில் உனக்கு என்ன பலனை கொடுக்கணும்னு நான் அழகா ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கேன். அதன் மூலமாகவே என் அருளை உனக்கு அள்ளி கொடுத்து எல்லாத்தையும் சிறப்பாக நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கையில நீ உயர வேண்டிய இடம் இன்னும் நிறைய இருக்கு. உன்னை உயர்த்தி என் அருளால உன் வாழ்க்கையை அழகாக்கி எல்லா விஷயங்களும் சரியாக சிறப்பாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். உறவுகளுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தியாகம் செஞ்சு இப்போ உனக்கு உதவி செய்ய ஒருத்தரும் இல்லாம வாழ்க்கையவே தூக்கி எறிஞ்சிடலாமா புறக்கணிச்சிடலாமான்னு யோசிக்கிற அளவுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகளோடு தானே நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. அது எல்லாத்தையும் சரி செஞ்சு இப்போது உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்க வந்துட்டேன். பொய்யாக புகமூடி முகமூடிய போட்டுக்கிட்டு போலியாக நடிச்சுக்கிட்டு இருந்த உறவுகள் எல்லாம் இப்போ உன்னை விட்டு நீங்கி போகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உன் சுத்தமான நல்ல மனசுக்கு முன்பாக இனி எந்த எதிரிகளும் உன்னை ஏளனமாக நினைக்கிறவங்களும் நிற்க முடியாது. உண்மையாகவே நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். எல்லாத்தையும் எல்லாருக்காகவும் யோசிச்ச நீ உனக்காக எதுவும் யோசிக்கலன்றது எனக்கு தெரியும். அதனால தான் உனக்காக இந்த சாயப்பா நான் யோசிச்சு அனைத்தையும் சிறப்பாக உன் கைகளை ஒப்படைக்க வந்திருக்கேன். உன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் முன்னேறும் போது உன் வாழ்க்கையில மட்டும் நீ பின்தங்கி இருக்கிறதா நினச்சி கவலைப்பட்டு வருந்தினாய் அல்லவா?
நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சாலும் பலன் கிடைக்கவே மாட்டேங்குது, வாழ்க்கை மாறவே மாட்டேங்குதுன்னு வருத்தம் கொண்ட உனக்காகவே அனைத்தையும் சரி செஞ்சு நல்ல வாய்ப்புகளையும் வருமானத்தையும் கொடுக்க வந்திருக்கேன். கடன் சுமையை தலையில தூக்கி சுமந்துக்கிட்டு பாரத்தோட தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே கடன் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லது நடக்கும்படியாக நான் பார்த்துக்கிறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்டு வருத்தப்பட்ட உனக்காக உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகள் அனைத்தையும் நீக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க வந்திருக்கேன். கெட்ட நேரமெல்லாம் உன் வாழ்க்கையில முடிவடைஞ்சு இப்போ உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. நீ எப்போதும் மன உறுதியோட மகிழ்ச்சியோட வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்ட போறேன். உன் கண்ணீரும் போராட்டமும் நீ பட்ட வேதனையும் வீண் போகவில்லை என் செல்லமே. இனிமே எல்லாமே உனக்கு நல்ல நேரமாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். தனியாக நிற்கிறோமே நினச்சி பயப்படாதே. நீ எதையும் இழந்து விடாத அளவுக்கு எல்லாத்தையும் மறுபடியும் உன் கைகளை நான் வந்து ஒப்படைக்கிறேன். காலியாக இருக்கிற பாத்திரம் தானே முதல்ல நிரம்பும். நீ மனசை காலியாக இலகுவா வச்சுக்கிட்டீன்னா எல்லாவற்றையும் உனக்கு அள்ளி கொடுத்து உனக்கு மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கையில என்ன குறைகள் இருந்தாலும், எது உனக்கு கிடைக்காம இருந்தாலும் அதை கொடுத்து உன்னை நிறைவாக நிம்மதியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. நீ ஒருபோதும் தன்னம்பிக்கையை கைவிடாதே என் செல்லமே. முயற்சியை மட்டும் நீ சரியா செஞ்சினாலே மற்ற எல்லாத்தையும் இந்த சாயப்பா நான் பார்த்துக்குவேன். நானே உனக்கு பக்க பலமாகவும் பக்க துணையாகவும் இருந்து உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் யார் என்ன சொன்னாலும் உன் மன நிம்மதியை நீ இழந்து விடாதே. யாரு யாரு ஆயிரம் பேர் சொல்லலாம், ஆனா உனக்கு தெரியுமல்லவா உன் வாழ்க்கையில நீ செய்யறது உனக்கு சரியா தப்பான்றத. அதை புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை நிம்மதியா வாழ தயாராகு. யார் உன்னை நேசிக்கிறாங்க, யாருக்கு உன்னை பிடிக்கலைங்கிறத பத்தி நீ யோசிக்கவோ மனம் வருத்தப்படவோ வேண்டாம். மனிதர்களுடைய மனசு எப்போதுமே இன்று ஒரு விதமாகவும் நாளைக்கு வேற விதமாகவும் தான் இருக்கும். இன்னைக்கு உன்னை பாராட்டுற அதே மனிதர்கள் நாளைக்கு காரணமே இல்லாம உன்னை குற்றம் சொல்லக்கூட கூடும். இதுதான் வாழ்க்கையின் இயல்பு. எது எப்படி இருந்தாலும் இந்த சாயப்பா நான் உன் பக்கம் உனக்கு துணையா ஆதரவா இருப்பேன் என் செல்லமே. என் அருளையும் ஆதரவையும் உனக்கு அள்ளி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எந்த சூழ்நிலையும் இனி உனக்கு எதிராக இருக்க விடமாட்டேன். எல்லா சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக்கி உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்.
சோதனைகளிலும் வேதனைகளிலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான சாதனையை நீ சிறப்பாக புரியும்படி இந்த சாயப்பா செய்ய போறேன். மனசுல தைரியத்தோடும் திறமையோடும் வாழக்கூடிய உனக்கு இனி எந்த விதத்திலும் தோல்வியை அனுமதிக்க மாட்டேன். நீ எப்போதும் என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா கண்டிப்பா நீ வலிமையுள்ள தைரியமுள்ள ஆளாக மாறுவாய் என் செல்லமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதுக்காகவும் பயப்படாதே. மனசு உடைஞ்சு போகாம தைரியமா இரு. நீ விழுந்த இடமே உன் எழுச்சிக்கு காரணமாக மாறும். உன்னை கைப்பிடித்து வழிநடத்த இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கைய நீ நல்லபடியா வாழ்றதுக்காக தானே இந்த மண்ணில் பிறந்திருக்க. தீவிரமான முயற்சியை செய்யக்கூடிய உன்னுடைய சோம்பலை எல்லாம் துரத்தி அடிச்சு சுறுசுறுசோடு செயல்படக்கூடிய உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தர்றேன். நீ காத்திருந்ததெல்லாம் போதும். இப்போது நான் உன் கைகளில் பரிசு கொடுத்து உன் வாழ்க்கையை வளமும் நலமும் நிறைஞ்சதா மாற்றி அமைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் செல்வ செழிப்பும் வரப்போகுது. உன்னை கலங்கடைய செய்த பிரச்சனைகளும் கவலைகளும் மெதுவாக உன்னை விட்டு விலகும்படி இந்த சாயப்பா இன்று இரவோடு இரவாகவே என் வேலைகளையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறேன். என் மேல நம்பிக்கையோட என் வார்த்தைகளை கேட்க வந்த உனக்காகவே நீ விரும்பிய வாழ்க்கை அமையும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் நீ மனசை லேசாகவும் நல்ல நேர்மறை எண்ணங்களோடும் வச்சுக்கிட்டாலே உன் வீட்டில் நல்ல ஆற்றல்கள் நிரம்பி இருக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உன் குடும்பத்துக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல விதத்தில் சரியான முறையில் நான் செஞ்சு கொடுப்பேன். தகராறாகவும் பிரச்சனையாகவும் இருந்த விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சமரசத்தை உண்டாக்க போறேன். உனக்கு இருக்கும் குறைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் கொடுத்துட்றேன். தடையாக இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி உனக்கான நல்ல வாய்ப்புகளை நான் உருவாக்கி தர்றேன். மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் வளமும் சந்தோஷமும் எப்போதுமே உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி வரும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு சிறப்பான சந்தோஷமான ஆனந்த நாட்களாகவே இருக்கும் என இந்த சாயப்பா இப்போதே வாக்கு கொடுக்கிறேன். நீயும் எல்லா கவலைகளையும் மறந்து நிம்மதியாக வாழத் தயாராகு. உன் தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இதுவரைக்கும் நடக்காத நிகழ்வுகளும் நீ எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்த நிகழ்வுகளும் இப்போ நல்லபடியா வெற்றிகரமா நடந்து முடியும்படி நான் செய்கிறேன். உனக்காக புதிய நல்ல நேரத்தை உருவாக்கி ஒவ்வொரு விஷயங்களையும் வெற்றி விஷயங்களாக உன் வாழ்க்கையில தரப்போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்னு நம்பு.
நீ இழப்பதெல்லாம் தோல்விகளும் அல்ல, அடைவதெல்லாம் வெற்றிகளும் அல்ல. நடப்பது எல்லாமே காலத்தின் கட்டாயம். எதையுமே முன்கூட்டி கணிக்க முடியாத அளவுக்கு தானே மனிதர்களின் வாழ்க்கை இருக்கு. ஆனால் உன் வாழ்க்கையில எதை நடத்தி கொடுக்கணும்னு நல்லா தெரிஞ்ச முக்காலமும் உணர்ந்த இந்த சாயப்பா உன் சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு நீ ஆசைப்பட்ட எல்லாத்தையும் நாளைக்கே உன் கைகளில் ஒப்படைச்சிறேன்.